ஹாய் மக்களே, welcome to Zarlynz Cooking and Baking. இன்றைக்கி ஒரு சாம அரிசி வச்சு ஒரு வெஜிடபிள் ரைஸ் செய்ய போகிறோம், vegetable biriyani. அதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம் குக்கரில். எண்ணெய் சூடானதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு 2 தக்காளியை இது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன் மிக்சியில், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். இதில் காரத்துக்கு ஒரு 2 பச்சை மிளகாவை இது மாதிரி ஸ்லிட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கேரட்டு, ஒரு 6 பீன்ஸ் வெட்டி வச்சுருக்கேன், ஒரு உருளைக்கிழங்கு, இதெல்லாம் அந்த இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். இதுக்கு மசாலா சேர்த்துடலாம். ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். இதில் ஒரு புளிப்பு தன்மைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், ஒரு கை அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு லெமன் வந்து ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம் புளிப்புக்காக, புளிப்பு தன்மைக்காக. இந்த சைடு பார்த்திங்கன்னா சாமாயை ஒரு 20 நிமிஷம் முன்னாடியே நல்லா கழுவி தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். 2 கப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இதில் இந்த தண்ணியை மட்டும் இதோடு சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா தள தளன்னு கொதிச்சிச்சு. இப்போ இந்த ஊற வச்சுருக்க சாம அரிசியை சேர்த்துக்கலாம். இதே மாதிரி வரகு வச்சு செய்யலாம். இது சிறுதானியன்றதுனால நல்லா பசி தாங்கும். ஸோ நம்ம நார்மல் ரைஸ் வச்சு செய்கிறத விட இந்த மாதிரி சிறுதானியம் வச்சு வெரைட்டி வெரைட்டியாக செய்யும்போது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கடைசி அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் கீ போட்டுக்கலாம். குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு குக் பண்ணிக்கலாம்.
குக்கரை திறந்து பார்த்தா.
இப்படி இருக்குது. இதை நல்லா கிண்டி விட்டு நம்ம ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதான். ரொம்ப ஹெல்த்தியான வெஜிடபிள் ரைஸ், ஒரு vegetable biriyani ரெடி ஆயிடுச்சு.